அவங்களுக்கு தெரியாது.
வணக்கம் குரு.
சரி, அருமை அருமை அருமை. ரைட், கேக்குது கேக்குது. ம், கேட்டா சரி. எது காது கேட்டா சரி.
கேட்டா சரி.
இது தொடர்ந்து நாம இந்த நீர் மருத்துவத்தை பேசிட்டு இருக்கிறோம். எல்லாரும் கவனிச்சுட்டு வர்றாங்க.
ம்.
நாளைக்கு போய் ஒரு நண்பரை இந்த மாதிரி நாளைக்கு போய் ஒரு நண்பரை சந்திக்க போறேன்.
ம்.
எல்லாம் இந்த அறிவியல் துறையில இருக்கிற அறிவியல் துறை இதை பத்தி பேச போறேன் நாளைக்கு ஒரு ஆள்கிட்ட. ஒரு அறிவியல் துறையில விண்வெளித்துறை, இந்த விமான பயிற்சி பெற்றவங்க இவங்கெல்லாம் நாளைக்கு ஒரு இடத்துல ஈரோடு எங்க ஊருக்கு பக்கத்தில் ஒரு ஆராய்ச்சி ஒரு கல்லூரியில அறிவியல் கண்காட்சி நடக்கு.
ம்.
அறிவியல் முழுக்க முழுக்க விண்வெளி, விண்வெளி, ஆகா விண்வெளி, விமானம், இது துறை சம்பந்தமான ஆராய்ச்சி
அந்த ம். ம்.
கல்லூரி சார்பு நடக்கிற ஒரு அறிவியல் கூட்டம். என்னது? அறிவியல் கூட்டம்.
அறிவியல் மகாநாடு.
அது ஒரு இந்த ஒரு ஒரு 5-6 மாவட்டத்துக்கானது.
ம்.
அந்த மாவட்டத்துல என்ன நடக்குதுன்னு பாக்குறதுக்கு சும்மா பார்வைக்காக போறேன். அப்போ அது எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வராரு, அவரை சந்திக்கலான்னு இருக்கேன்.
ம். நல்ல விஷயங்க.
அவருக்கு இந்த புத்தகத்தை கொடுக்க போறேன்.
ம். நல்ல விஷயம்.
ஏற்கனவே புத்தகத்தை வாங்கி ஏற்கனவே இந்த புத்தகத்தை பத்தி தெரிஞ்சாச்சு, செய்தி போயாச்சு.
ம். ம்.
இருந்தாலும் நேர்ல அவர் ஒரு வகுப்பு நடத்துறாரு அந்த அந்த கூட்டத்துல, அந்த அறிவியல் கூட்டத்துல. எப்படி ஒரு 1000 பேர் வருவாங்க, 1000 மாணவர்களாவது வருவாங்க, ஒரு 100 ஒரு 50 கல்லூரியாவது கலந்துக்கும்.
ம். ம்.
அப்போ நம்ம விஷயத்தையும் பேசுறதுக்கு இந்த புத்தகத்தை காட்டுறே பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
சும்மா சந்திச்சு பேசிட்டு வரலான்னு ஒரு ஐடியா.
ம்.
நாளை காலையில 9 மணிக்கு, 9லேருந்து 5 மணி வரை, 9லேருந்து 5 மணி வரைக்கும் பார்ப்போம் என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
ம். நல்ல விஷயம். நல்ல விஷயம். ம். ம்.
இப்படித்தான் நாம கொண்டுட்டு போகணும் எல்லா இடத்துலையும். இப்போ இது என்ன, இந்த நமக்கு கையில ஒரு புத்தகம், அதாவது ஒரு எந்த ஒரு வாயில பேசுறது ஒரு மருத்துவமே கையில புத்தகம் இருக்கு. இப்படி செஞ்சாதான் மனிதன் வந்து உணவை இல்லாமல் இயற்கை சக்தியில வாழ முடியும்.
ம்.
இது பல பல கோடி ஆண்டுகளாக மாறி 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 350 கோடி ஆண்டாக மாறி இந்த சக்தி நமக்கு கிடைச்சிருக்குது. இயற்கை உடனே கொடுக்கல, உடனே ஒரே ஒரே உருவத்துல கொடுக்கல, பல உருவம் மாறி இயற்கையே வந்து இவ்வளவு கோடி ஆண்டு ஆனதுக்கு அப்புறம் நமக்கு தனித்தன்மை கொடுத்துருக்கு.
ம்.
ஒரு மரத்துக்கு அந்த ஒரு மரம் தான் முதல்ல அந்த சக்தி வெளியிருந்து எடுக்குது. மரம் தான் என்ன, முதல் மரம் தான். மரத்துக்கு வயிறு கிடையாது, வாய் கிடையாது. மரத்துக்கு வயிறு கிடையாது, வாய் கிடையாது, மலச்சலம் கிடையாது. என்னது?
ம். எதுவுமே இல்ல.
ஆமா, ஆனா அந்த உயிர் வாழுதே இல்லையா, அதே தான் நம்ம.
ம்.
ஆனா இடையில வந்து 350 கோடி ஆண்டு ஆயிடுச்சு. இடையில 350 கோடி ஆண்டானங்காட்டி இதை கணக்கிலே எடுத்துக்கல இந்த வெள்ளைக்காரனுக்கு. இது கணக்கிலே எடுக்கல, உடம்பு தானாகவே இயங்குது அப்படிங்கிற கணக்கிலே எடுக்கல. அது எவ்வளவு பெரிய சாபக்கேடு இல்லையா?
ஆமாங்க.
ம், சரி, இன்னைக்கு என்ன பண்ணீங்க?
இன்னைக்காங்க அதான் பீட்ரூட்டு.
பேசுறது கேக்குதா?
ஆ கேட்குதுங்க. கேட்குதுங்க.
ஆ சரி. இங்க அவருக்கான வெங்கடாச்சலத்துக்கான இன்னைக்கு வரட்டு வரட்டு வரட்டு.
பீட்ரூட்டு ம். பீட்ரூட்டு, எலக்கோசு, ஊறுகாய், எலுமிச்சம்பழம்,
ம். ஓ.
2 தோசை, ஒரு புடி அவலக்கி.
ஆ. ஓ, பரவாயில்ல.
அவுலு.
ரைட், அவ்வளோதான். சரி, நாளைக்கு என்ன பண்றீங்கன்னா, இந்த சாப்பிட்டதெல்லாம் வெளியே போற வரைக்கும் திரவ பயிற்சி பண்ணுங்க.
ம். ம். திரவ பயிற்சி.
இந்த சாப்பிட்டது வெளியே போறது உறுதிப்படுத்தணும்.
ம்.
சாப்பிட்றது வெளியே போயிடுச்சு.
ம். அப்படின்னு உறுதிப்படுத்தணும். வெறும் தண்ணியே.
தண்ணியே போடுங்க. தண்ணி ஒரு நாள் பூரா தண்ணியிலேயே போடுங்க, அதுலேயே போயிடும்.
ம்.
இந்த ஒரு நாள் பூரா தண்ணியில பண்ணி இரவு வந்து படுக்க போறீங்க, அவ்வளவுதான்.
ம்.
கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு படுத்துருங்க.
ம்.
அப்ப நாளைக்கு சாயங்காலம் வரைக்கும் நீர் பயிற்சி பண்ணீங்கன்னா அதுலேயே எல்லா விஷமும் போயிடும்.
ம். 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 எல்லா விஷயமும் போயிடும்.
இப்ப நம்ம சாப்பிட்ற பீட்ரூட்ல இருக்கிற விஷம், தோசையில இருக்கிற விஷம், மற்ற எல்லாமே இருக்கும். அப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு வேலை நடக்குது.
ம்.
ஒன்று சாப்பிட்ட மாதிரி சாப்பிட்டாச்சு அப்படிங்கிற ஒரு வேலையும் பண்ணியாச்சு, சுத்தம் பண்ணியாச்சு அப்படிங்கிற வேலையும் பண்ணியாச்சு, எடை கூடாம பாத்துக்கணும் அதையும் பண்ணியாச்சு, பசி தாக்கத்தை கட்டுதும் படுத்தியாச்சு.
ம். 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 ம்.
இப்படி இல்லை ஒரே நேரத்துல பல வேலைகள்.
ம்.
ஒரு பொத்தான் அமுத்துனோம்னா 50 விளக்கு எரியணும்.
ம். ம். ஆமாங்க.
அது ஒரு பொத்தான் தான், ஒரு பொத்தான் அமுத்தினா 100 விளக்கு எரியணும்.
ஒரு
இப்ப ஒவ்வொரு பொத்தானுக்கும் ஒவ்வொரு விளக்கு போடுறதெல்லாம் கிடையாது.
ம்.
ஒன்னு அணைச்சா 100,
ம்.
ஒன்னை போட்டா 100 எரியணும், ஒன்னை போட்டா 100 அணைஞ்சு போகணும்.
ம்.
அந்த மாதிரி தான் இந்த தத்துவம். இதுதான் விஷயமே. சரி, அவ்வளவுதான். அப்புறம் எப்படி? சரி, அவ்வளவுதான்.
ம்.
இதை தான் நாம் செய்யறோம். இதை சொல்லி முடிச்சுக்கலாம். அப்ப இந்த இந்த மாதிரி செய்கின்ற பொழுது ஒரு 6 மாசத்துல 244ஆம் பக்கத்துல இந்த இயற்கை உணவு முறை மேற்கொள்ளும் பொழுது 4 5 4வது, அதாவது 2 3 4 5 மாதங்களில் விஷமசாந்தி ஏற்படும்.
ம். ம். ம்.
144ஆம் பக்கம். இது உடல் பழைய சேர்ந்துவிட்ட விஷப்பொருள்களை வெளியேற்றுவதற்காக காண்பிக்கும் நோய் போன்ற அறிகுறி.
ம்.
அப்போ இப்ப நமக்கு வந்து பாத்தீங்கன்னா, உங்களுக்கு தொண்டை வலிக்குது, எனக்கு தைராய்டு இருக்கு, எனக்கு சர்க்கரை இருக்குது, இதெல்லாம் என்ன தெரியுமா?
ம்.
நோய் கிடையாது. அது உள்ளே சேர்ந்து விட்ட விஷமானது நோய் மாதிரி காட்டுது.
ம். ம்.
என்னது?
நோய் மாரி காட்டுது.
இவன் என்ன பண்றான்? இதுக்கு வைத்தியம் பாக்குறான். அடிப்படையே தப்பு. அது நோயே கிடையாது. உள்ளே இருக்கிற விஷப்பொருளை தான் நோய் மாதிரி காட்டுது. புற்றுநோயா காட்டுது, சளி நோய், நீ என்னன்னு உலகத்துல எத்தனை லட்சம் நோய் இருக்குதோ அத்தனையுமே நீ சாப்பிட்ட உணவு தான் நோய் மாதிரி காட்டுது.
ம். ம்.
இவன் என்ன பண்றான் தெரியுமா? அந்த நோயை எடுக்க தெரியாம திருப்பி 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 அதே உணவை போட்டு நோயை அதிகமாக்கி செத்து போயிடுறான்.
இதை குணப்படுத்த தெரியாத அந்த பிரிட்டிஷ்கார முண்டை என்ன பண்றான்னா, ஒரு மருந்தை கண்டுபிடிச்சு அந்த அந்த விஷத்தை, அதாவது அந்த நோயை வந்து அழுத்தி வச்சு என்ன பண்றான்னா, மீண்டும் பிற அந்த நோயை அழுத்தி வச்சு அன்னைக்கு மட்டும் அந்த ஒரு நாள் 2 நாள் 3 நாள் அழுத்தி வச்சு அழுத்தி அழுத்தி விட்டுறான்.
ஒரு 1 மாசமா 1 மாசமா, 2 மாசம் இல்ல 6 மாசம் விட்டு அது அப்படியே பொங்கி எழுது.
அது என்ன ஆகுதுன்னா, புது புது நோய்கள் அது அப்ப அழுத்தி வைக்கப்பட்டு கட்டுப்பட்டு அது என்ன பண்ணுது, சரி கட்டுப்படுத்திட்டியா இர்ரா மகனேன்னு சொல்லிட்டு புது புது நோய்களை உருவாக்க ஆரம்பிச்சிருது.
ம். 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 ம்.
என்னது?
புது புது நோய்கள உருவாக்குது.
அவனை கொன்னே போடுது. இது வந்து யார் இவனுக்கும் தெரியாது அவனுக்கும் தெரியாது. இதை கண்டுபிடிச்சு எழுதியாச்சு. சரி முடிச்சுக்கலாம். ஆக இந்த அறிகுறிகளாகும், அதாவது இந்த நேரத்தில் இந்த மாதிரி 3 மாசம் 4 மாசம் கழிச்சு அந்த மாதிரி காய்ச்சல் மாதிரி தலைவலி புண்ணு இதெல்லாம் வருகின்ற பொழுது அன்னைக்கு கடுமையான ஓய்வில் இருக்க வேண்டும்.
ம். ம்.
அன்னைக்கு
கடுமையான ஓய்வுல இருக்க வேண்டும்.
நீர் தான், அன்னைக்கு பூரா நீர் தான். அந்த அது போற 2 நாள் 3 நாள் நீர்ல இருந்து கவனமா இருந்து அந்த விஷத்தை வெளியேற்றதுக்கு உதவி செய்யணும்.
ம். ம்.
விஷத்தை வெளியேற்றதுக்கு
ம். உதவி செய்யும்.
ரொம்ப தீவிரமா கவனிக்கணும். அவ வாந்தி வருமான்னு பார்க்கணும்.
ம்.
வாந்தி வரக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
2 நாள் 3 நாள் 4 நாள் 5 நாள் வரைக்கும் பார்க்கணும். பார்த்தோம்னா கபக்குன்னு மஞ்சளாவ அப்படியே வாந்தி வந்துச்சு டபார்னு ஒரே ஓட்டம் ஏதோ ஓடிடும்.
ம். ம்.
அப்ப வந்து இந்த புண்ணு சின்ன சொறி சிரங்கு புண்ணெல்லாம் வந்து அது மூலியமாக வெளியேறும். வாந்தியில போகும், வெளிக்கில போகும், சிறுநீர்ல போச்சுன்னா பட்டார்னு எல்லா உறுப்புகளும் சுறுசுறுப்பா வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
ம். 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 ம்.
இதெல்லாம் இந்த 4 மாசம் 5 மாசத்துல ஏற்படும். இது ஒரு பெரிய அதிசயம் இல்லை.
ம்.
இதெல்லாம் இயற்கை அதிசயம் கிடையாது.
ஒரு அதிசயம். ம்.
ஆனா நமக்கு அதிசயம், மற்றவனுக்கு வெள்ளைக்காரனுக்கு இந்த பிரிட்டிஷ்காரனுக்கு தெரியாது. பிரச்சனையே பிரிட்டிஷ்காரன் தான் நம்மளுக்கு உலகத்துக்கு எதிரி.
ம். ம்.
பிரிட்டிஷ்காரன் தான் எல்லா தவறையும் கத்துக் கொடுத்தவன். பிரிட்டிஷ்காரன் தான் கொள்ளையடிக்கிறது, திருடுறது, திருடுறது, கொள்ளையடிக்கிறது, கற்பழிக்கிறது, கடவுள் பெயரால ஏமாத்துறது எல்லாம் இவன் பண்ண வேலை தான்.
எல்லா ம்.
கடவுள் பெயரால்
ஏமாத்துனவன் இவன் தான்.
எல்லாம் கடவுள் பேரை வச்சு ஏமாத்துறது, கொலை பண்றது, கற்பழிக்கிறது, ரோட்ல வர பொம்பளைகள்லாம் பண்றது, எல்லா தவறும் பண்ணுவான்.
ம்.
அந்த காலத்துல இந்தியர்களை பண்ற பாடு இருக்கே, யாரை வேணாலும் கடத்திட்டு போவான். எப்படிங்க தர்மசாலா பண்றானோ அதே மாதிரி அவனும் பண்ணானுங்க. இதெல்லாம் அவங்க கத்துக் கொடுத்ததுதான்.
ஆமாங்க.
இது போக மதவாதிகள் பண்ணாங்க. ஏதோ இப்பதான் ஆரம்பிச்சிருக்கானுங்க. ஏதோ அந்த ஆள் அங்க கூட்டிட்டு போயிட்டானு தெரியாது. யார் அந்த இவனை இந்த அப்ரூவரா மாறினாலும் அவன் அங்க போயிட்டானான்னு தெரியுது. எங்க அந்த பெளத்தங்காடி போயிட்டான்னு தெரியுது.
ம்.
பெளத்தங்காடி
ம். அங்க போயிட்டா மாரி தான் இருக்குதுங்க அவன். சரியா கேர்லெஸ்ஸா எடுத்துக்கலங்க.
ஆமா அங்க போயிருக்கான், அங்க கூட்டிட்டு போயிட்டாங்க. அங்க
ம். ம்.
அங்க விசாரணை நடந்துகிட்டு இருக்குது. விசாரணை
நடந்துட்டு இருக்குது.
எல்லாம் வீடியோல பதிவு பண்ணியிருக்காங்க. வீடியோல பண்ணி பார்த்து அவனை அவனுங்க கூட்டிட்டு போயிட்டாங்க. அவனை அவன் ட்ரெஸ் மாத்திட்டான், வேற ஏதோ சட்டை மாதிரி போட்டிருக்கான்.
ம். ம்.
அவன் லேசா மூஞ்சி தெரிஞ்சு காமிச்சாங்க.
ம்.
அங்க போயிட்டான். இப்ப அந்த கோர்ட்ல இருந்து பெங்களூர் கோர்ட்லயே அவன் சரண்டர் ஆனான்.
ம்.
பெங்களூர் கோர்ட்லயே சரண்டர் ஆகணும். எந்த கோர்ட்ல சரண்டர் ஆனா? பெங்களூர் கோர்ட்.
இல்லங்க. இல்ல அந்த தர்மசாலா பக்கத்துல. கொஞ்சம் வெளிய.
அந்த கோர்ட்ல தான் சரண்டர்.
அங்கருந்து ஒரு 10 ம்.
அது சின்ன சின்ன கோர்ட்டா?
ஒரு 10 கிலோ.
ம், சின்ன கோர்ட்டு.
ஆமாங்க. சின்ன கோர்ட். ம்.
ஓ, ஹைகோர்ட்டுக்கும் போகல, ஹைகோர்ட்டுக்கு போகல.
இன்னும் ஹைகோர்ட்டுக்கெல்லாம் போல. இது மேல தான் இட்டுன்னு போவாங்க அவன.
ஹைகோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும்.
ம்.
இப்ப ஏதோ பேச்சுக்கே ஏதோ நடந்து தொடங்கிட்டானுங்களா அடுத்தது. நேரம் அங்க ஒரு பிரான்ச் போட்டு பார்த்தேன். அங்க ஒரு போட்டு அங்க அவங்க இவனுக்கு போட்ட ஸ்பெஷல் டீமே தனியா இடம் போட்டு விசாரணை நடந்துகிட்டு இருக்குது.
அ. ம்.
இது என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. எப்படியும் ஒரு 2, 3 நாள்ல தெரிஞ்சிடும். 2, 3 நாள்ல.
இது அப்படியே மொழுக்கிடுவாங்க மொழுக்கிடுவாங்க.
அப்படியா? அப்படிதான் நினைக்கிறாங்களா?
ஆ. ஆமாங்க. பொதுமக்கள் எழந்தா தான் இது வெளிய வரும். இவங்க அரசியல்வாதி எல்லாமே இது போட்டு ஊழல் முறுக்கி மூடுறாங்க.
ஆ. அப்படியா? அப்படித்தான் நீங்க நினைக்கிறீங்க இல்லையா?
ம். ஆமாங்க.
ஆனா மக்கள் இதை நம்புறாங்களா? இவங்க நடக்கிற நாடகத்தில எல்லாம் நம்ப தயாரில்லை.
இப்ப பாருங்க, எந்த வீடியோவுல வரல. WhatsAppல மட்டும் தான் இது, Facebookல மட்டும் தான் இவன் இம்ப்ரூவ்மென்ட் ஆகுது. ஒரு சேனல்ல இத பத்தி விடல.
ஆ.
ஒருத்தன் செத்ததுக்கே 1008 சேனல் வெளிய வந்துச்சு.
ம்.
புரிஞ்சுச்சுங்களா? இத 4000 பேர கொண்ட ஒரு வீடியோ ஒரு டிவி சேனல்ல கூட வரலங்க.
ஆமா. ஆ.
அத்தனை பேரும் போட்டு அமுத்தின்னு இருக்கிறாங்க.
ஓ!
பெரிய இடத்து வரைக்கும். அப்பன்னா என்ன ஆகுது? இது ஊழல்ன்றது எல்லாரும் வெளிய வந்துருவோன்றதுக்காக இத மூடி மறைக்கிறாங்க.
அப்ப நாம சொல்ற மாதிரி பொதுமக்கள் தான் ஏதாவது இறங்கி வந்து பண்ணாதான். ஆனா பொதுமக்கள் விட மாட்டாங்க. என்னைக்கு இருந்தாலும் அந்த கொதிச்சுக்கிட்டே இருக்கும். உண்மை வந்து வெளியே வந்தே தீரும். உண்மை வந்து வெளியே வந்தே தீரும்.
ம்.
இல்லாட்டா அந்த உண்மையா சாட்சிக்கு மாறினா பாருங்க, அவனை கொலை செய்யணும்.
வந்தே தீரும். ம். அவன் செத்துடணும், இல்லன்னா பொதுமக்கள் வெளிய வரணும். அவன் செத்தா பொதுமக்கள் வெளிய வருவாங்க.
ஆ. அவன் செத்தான்னு வச்சுங்க, உடனே மக்கள் வெளியே வந்துருவாங்க.
ம்.
ஒன்னா அவனை வச்சு ஆமா, ஒன்னா அவனை வச்சு உண்மையை கண்டுபிடிக்கணும்.
உண்மை தெரியும். ம்.
இல்லைன்னா அவனை கொல்லுவாங்க. எப்படின்னா அவனை கொல்லுவாங்க.
ம்.
கொல்லும் பொழுது மக்கள் எந்திரிச்சிருவாங்க.
ம். இதுதான் நடக்கணும்.
இது நடந்தா தான் நடக்கும். ஏன்னா மக்கள் எந்திரிக்கும் பொழுதுதான் நான் சொன்ன பார்த்தீங்களா, அந்தந்த மாவட்டத்தில் 1,00,000 பேர் உட்கார்ந்து பண்ணாங்கன்னா 10 நாள்ல அல்லது நாங்களே சுத்தம் பண்றேன்னு கிளம்பிடணும்.
ம். ம்.
அப்படித்தான் நாங்க ஜல்லிக்கட்டுல அப்படித்தான்.
ம். அப்படிதான் நடக்கும்.
ஆமா, அப்படித்தான் நாங்களே சுத்தம் பண்ண போறோம், எங்களுக்கு நாங்க சுத்தம் பண்ண போறேன்னு கிளம்பிட்டாவே எல்லாரும் ஓடிடுவானுங்க, எல்லாரும் ஓடிடுவானுங்க.
போட வேண்டியதுதான் விதி இல்லாத.
10 லட்சம் பேர், 10 லட்சம் பேர் அல்ல, 1,00,000 பேர் போனா போதுங்க. ஒரே 1,00,000 பேர்.
ம்.
அந்த அந்த கோபம் வந்துகிட்டே இருக்கணும் மக்களுக்கு. வந்து எப்பவுமே கோபம் வந்துகிட்டே இருக்கணும். கோபம்
ம். வந்துட்டே இருக்கணும்.
அந்த பசங்க எல்லாம் கொஞ்சம் கல்லூரி பசங்க, ஏன்னா கல்லூரி பசங்க தான் இதுல பாதிக்கப்பட்டது பூரா கல்லூரி பெண்களும் கல்லூரி மாணவர்களும் சின்ன குழந்தை இவங்க தான் முதல்ல முதல்ல ஸ்டூடெண்ட் தானே பாதிச்சுட்டு இருக்காங்க அதிகமா.
ஆமா. ஸ்டூடண்ட்ஸுங்க வெளிய வரணும் இப்ப. அதிகமா வெளிய வந்தா தான் அடுத்தது இருக்கிறவங்க பேரண்ட்ஸுங்கலாம் இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்ல வருவாங்க. ஃபர்ஸ்ட்டு ஸ்டூடண்ட்ஸுங்களே சைலன்ட் ஆக்குறாங்க.
அவங்க இறங்கி வரணும். வெளி மாவட்டத்தை சேர்ந்த ஸ்டூடெண்ட்ல வரணும். வெளி மாவட்டத்தை சேர்ந்த இந்த தர்மஸ்தலவை தவிர வெளி மாவட்டத்தை சேர்ந்த மற்ற மாணவர்களை இறங்கி அடிக்கணும்.
ம்.
அங்கங்க மாவட்டத்துல இறங்கி அங்கங்க இறங்கி அடிச்சாதான் எல்லா கல்லூரி
அடிச்சா தான் இவங்களுக்கு ம்.
அப்ப மாணவர்களை எதிர்த்து இவங்க ஒண்ணும் பண்ண முடியாது. லட்சக்கணக்கான மாணவர்கள் நினைச்சு எங்களுக்கு வந்து இந்த ஜல்லிக்கட்டுல பாத்தீங்கன்னா 90% மாணவர்கள் தான்.
ம்.
90%.
மாணவர்கள் தான்.
ஆமா, அந்த கடற்கரையை நம்பி போச்சு. உலகத்துல யாரும் அதிசயம் 10 லட்சம் பேர் உள்ள கூட்டிட்டானுங்க. 10 லட்சம் பேர் ஒரே இடத்துல.
ம்.
அப்படி கூண்டங்காட்டி அந்த மாட்டு ஜல்லிக்கட்டு இன்னைக்கு நடக்குது இல்லையா? அது என்னமோ நடக்குது.
ம்.
அதனால பெரிய நாட்டுக்கு எந்த நன்மையும் கிடையாது. பெரிய நாட்டுக்கு
ம். நன்மை இல்ல.
சும்மா ஏதோ ரைட்டு.
ஒரு போராட்டத்து போராட்டத்திலருந்து வெளி வந்துட்டேன்.
ஆனா ஒரு போராட்டத்துக்கு வெற்றி போராட்டத்துல வெற்றி அடைஞ்சாங்க, அவ்வளவுதான்.
ம். ம்.
அதனால நாடு நல்லா அதே தப்பு நடந்துட்டு நாடு நாசமாக தான் போய் சாராயம் நடக்குது, கொள்ளை நடக்குது, கொலை நடக்கிறது, எல்லா தவறும் கூடுதலா நடக்குது தவிர நாட்டுக்கு எந்த நன்மையும் நடக்கல.
ம். ஆமாங்க.
ஆனா
அரசியல்வாதிங்கன்றது இப்படியெல்லாம் இருக்கிறாங்க பாருங்க.
என்னன்னா அந்த கூட்டு முயற்சிக்கு ஒரு சின்ன வெற்றி, ஒரு சின்ன வேலை, அது எதுக்குமே 10 பைசா பிரயோஜனம் இல்லதான்.
ம். ஆமா. அது ஒரு வெற்றின்ற ஒரு முன்னேற்றம்.
அவ்வளவு. அதே அதை தான் என்ன சொல்றேன்னா, அந்த மக்கள் எந்திரிச்சு வரணும். மக்களுக்கு இன்னும் கோபம் வரல, இன்னும் இளைஞர்களுக்கு இன்னும் கோபம் வரல. இளைஞர்களுக்கு
இன்னும் கோவம் வரல.
பொதுமக்கள் அப்படியே அப்படியே இந்த பெரியவங்க இவங்கெல்லாம் வந்து அப்படியே மனசுல சொல்ல முடியாம தகிச்சிட்டு இருக்கிறாங்க. தகிச்சிட்டு
இருக்குறாங்க.
என்னடா நாம நம்பின கடவுள், நம்ம கடவுள் பெயரால இவ்வளவு தப்பு நடக்குதாங்கிறது. இப்ப கடவுள் ஒரு பக்கம், கடவுள் பெயரால் இவ்வளவு தப்பு நடக்குது, கடவுள் பெயரால்.
இவ்ளோ தப்பு நடக்குது.
ஆனா கடவுள் தண்டிக்கவே மாட்டேங்கிறாரு யாரையுமே. என்னங்க கொடுமையா இருக்கு.
கடவுள் தண்டிக்கிறது தானே எல்லாரும் கோழி அறுக்கிறவங்கலருந்து, ஆடு அறுக்கிறவனுக்கு தண்டனை குடுத்துடலாமே. அவரு தண்டிக்க முடியாதத வேடிக்கை பார்க்கிறாரு.
அதுதான். அப்படி பாத்தீங்கன்னா போர்ல எத்தனை பேர் சாகுறாங்க, போர்ல எத்தனை பேர்த்த கொல்றாங்க.
ம். ம்.
ஒரு அரசாங்கத்தை உத்தரவு போடு, இத்தனை பேர்த்த கொல்லுங்குது.
ம்.
அப்ப அந்த ராஜாவுக்கு எந்த ஒரு அரசனுக்கோ அரசியல்வாதிக்கோ எவனுக்கும் சாவு வர மாட்டேங்குதே.
ம். ஆமாங்க.
பிளான்ல விமானத்தை போறான், திடீர்னு ஒரு குண்டை போறாங்க, 1000 பேர் சாகுறாங்க.
ம்.
அந்த விமானிக்கு ஒண்ணும் ஆகுறது இல்லையே.
ஆமாங்க.
அவன் தான் 1000 பேர்த்த கொன்னுட்டு வர்றான், 1000 பேர்த்த கொன்னாச்சுங்கிறான். அவனுக்கு என்ன கொடுமை இருக்குது பாரு.
ம்.
அப்படின்னு கடவுளே இல்லையா? அட சாமி, தினம் நம்ம பாக்குறோம்ல, கொடுமை எங்க எந்த இடத்துல இருக்கிறான்னு சொல்லிட்டே இருக்க வேண்டியது.
ம். இருக்கிறாரு.
இப்படி 1 கோடி ஆண்டு சொல்லிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏன்னா எதுக்கு தெரியுமா இதை கண்டுபிடிச்சானுங்கன்னா, எதிர்த்து போராடக்கூடாதுங்கிறதுக்காகவே திட்டமிட்டப்பட்டு கடவுளை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. யாரும் எதிர்த்து பேசக்கூடாதுங்கிறதுக்காகவே கடவுள் பேரை வச்சுக்கிறது.
ம்.
என்னது?
கடவுள் பேர வச்சுக்கிறது.
உண்மையில கடவுளா இருந்தா அவனை கொல்லணும் இல்ல. யார
ஆமா. கொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு கொல்லுவாங்க.
எப்ப நான் 1 லட்சம் பேர் நம்ம உலகமே அழிஞ்சு போனதுக்கு அப்புறம் கொல்றதா?
ஆமாங்க. பொறுமை பெருசுங்க.
யாரையும் சோதிக்கிறது? அப்ப இத்தனை பேர் செத்ததுக்கு காரணம் என்ன? தன் குழந்தையை அழிகிறதுக்கு வந்து அந்த கடவுள் வரல அப்படின்னா, அப்ப அந்த கடவுள் அழிக்கிற அப்பதான் எங்க அப்ப இந்த கடவுள் வேடிக்கை பாக்குறாரா? அப்ப அவனுக்கு தண்டனையே இல்லாமையா? அப்ப 1000 பேர்த்த கொன்னாலும் ஒரே தண்டனை தான், ஒருத்தனை கொன்னா ஒரே தண்டனை தான். அப்ப 10,000 பேர்த்த கொன்னதுக்கு அப்புறம் அவன் இருந்தா என்ன போனா என்னங்கிற.
ம். ம்.
அவ்வளோதான். அவன் போனதுக்கு சமம் தான்.
அதனால இந்த கடவுளுங்கிறது ஏமாத்து வேலை தான். கடவுளுங்கிறது வச்சுக்கிட்டு நாம் உங்களை நம்மளே ஏமாத்திட்டு இருக்கானே, நம்மளை ஏமாத்து.
ஏமாத்து.
அப்புறம் அவன் அவன் விவரமா எல்லாம் இருக்கான்.
ம்.
அவனுக்கு எந்த காயம் ஏற்படுறது இல்லையே.
ஆமாங்க, ஆமாங்க. எந்த காயம் ஏற்படுறதெல்லாம் அவனுடைய பட்ஜெட் அப்படி இருக்குது. ஆட்சி முறை அப்படி இருக்குது.
அப்படின்னா கடவுள் அவனை கண்டு பயப்படுறது அர்த்தம்.
செல்வாக்கா இருக்கிற
கடவுள்
அவன பார்த்து பயப்படுது.
அதனாலதான் அவன் இத்தனை தப்பு பண்ணாலும் அது கொடூரமா தப்பு, சாதாரண தப்பு இல்ல, கொடூர தப்பு, என்ன சகிக்க முடியாத தப்பு.
ம்.
அப்ப இங்கதான் நாம என்ன புரிஞ்சுக்கணும்னா மனம்தான் இங்கே. அப்ப இது வந்து பொதுமக்கள் வந்து இப்படி கோமாளியா இருந்தாங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. கோமாளியா இருந்தா
ஒண்ணும் பண்ண முடியாது.
சரி, உங்க சாபக்கேடு, அந்த கர்நாடகத்தை கொடுத்த சாபக்கேடு அது என்னைக்கு தீர போறதில்லை.
ம்.
மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற இடத்துல இருக்கிற சாமி கும்பிட்டுட்டு பேசாம அரச மரத்துக்கு அடியில் இருக்கிற சாமியவோ தனியா இருக்கிற சாமியோ தொந்தரவு இல்லாம இருந்து தனக்கு தானே ஒரு கடவுள் வச்சு தனக்கு தானே வீட்டுல கும்பிட்டுட்டு தன் எவனை நம்புறானோ அப்பதான் நல்லது.
ம். ம். ம்.
ஏன்னா இவன் வழிய போய் கொடுக்கறனாலதான் மாட்டி வழிய கொண்டே பிள்ளைய கொடுக்குறான், வழிய கொண்டே பணத்தை கொடுக்குறான், வழி என்னமோ அங்க போய் எல்லாம் தீர்ந்து போற மாதிரி தப்பு தப்பா கணக்கு போட்டு கடைசியில் இத்தனை சாவு நடந்து இத்தனைக்கும் பொதுமக்கள் தான் காரணம். இத்தனைக்கும்
பொதுமக்கள் தாங்க காரணம்.
இத்தனை குற்றவாளியா
மேல உழுந்து போனா என்ன பண்ணும்? மேல மேல உழுந்து போனா அவன் மட்டும் என்ன பண்ணுவாங்க?
இத்தனை பொதுமக்கள் தான் அறிவே இல்லை. அப்ப அந்த பொதுமக்கள் அறிவில்லாம பண்ணதுக்காக இந்த மதவாதிகள் தான் அந்த கடவுளுங்கிற ஒரே வேலையை நம்பிட்டு இந்த ஒற்றை அந்த கடவுளுங்கிற ஒரே ஒரு வரியை வச்சுக்கிட்டு அத்தனை பேர்த்த முட்டாளாக்கி இருக்கு. அப்ப அந்த கடவுளுக்கும் வேலை இல்லை, இந்த மக்களுக்கும் மூளை இல்லை.
ம்.
கடவுளுக்கும் இங்க வேலை இல்லை, இந்த மக்களுக்கும் மூளை இல்லாம பண்ணிட்டு அவன் உட்காந்துருக்கான் பாருங்க. அதுதான் அந்த தீய சக்திகள் வெளிப்படப்ப கடவுளையே எதிர்த்து அவனுக்கு தெரியும் கடவுள் இல்லைன்னு அவனுக்கு தெரியும், அதனால இத்தனை வேலை பண்றேன். கடவுள் தண்டிப்பாரு இருந்தா அவன் செய்வானுங்களான்னு கேட்கறேன். கடவுள் நம்ம தண்டிச்சிருவாரு,
அவன்
இன்னும் கடவுள் நமக்கு தண்டிச்சிருவாருன்னு சும்மா நினைச்சா கூட அவன் செய்ய மாட்டான். ஆனால் அவனுக்கு கிடையவே கிடையாது. அதுதான் அந்த தீய சக்தியினுடைய கடுமையானது. இப்ப தீய சக்தி எதிர்த்து போராடுனா நல்ல சக்தி லட்சக்கணக்கில் சேரணும். மீறி மீறி போனா ஒரு 100 பேர் அந்த அக்குறம் பண்ணுவாங்க. மீறி மீறி பேர் ஒரு 100 பேர் இருப்பானுங்க. ஒரு 100 பேர் 50 பேர் இருப்பாங்க. அதுக்குள்ளதான் அவங்க பண்றாங்க. ஒருத்தரெல்லாம் பண்ண முடியாது.
அவ்வளோதாங்க.
ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 50 பேர் இருப்பாங்க. குறைஞ்சபட்சம்
100 பேர கூட வச்சுக்கங்க பரவால்ல போகட்டும்.
100 பேர் சேர்ந்து தான் பண்ண முடியும். இல்லாட்டா ஒரு ஆள் பண்ண முடியும். ஒரு ஆள் பேரை வச்சுக்கிட்டு அங்கங்க நீ பண்ணு, அங்க நீ பண்ணு அப்படின்னு பண்றதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இதுதான். இதை வந்து 1,00,000 பேர் சேர்ந்து அடிக்கிறப்ப நடக்கும். இதுக்கு ஏன் சொல்றேன்னா, இதே மாதிரி தான் நம்ம மனசுல ஆயிரக்கணக்கான சிந்தனை இந்த உணவை பத்தி போயிட்டே இருக்கும். அதெல்லாம் அடக்கும் பொழுதுதான் இந்த எப்ப பார்த்தாலும் லட்ச மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும்.
ம்.
உணவு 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 போதை இதெல்லாம் தடுத்து நிறுத்து. எப்படின்னு கேட்டீங்கன்னா, எலி எலி பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும் எலி. ஆனால் ஒரே ஒரு பாம்பு இப்படி எந்திரிச்சுச்சுன்னா அந்த பாம்பை பார்த்தீங்கன்னா எல்லா எலியும் ஒரே ஓட்டம் ஓடிடும்.
ம்.
எல்லா எலியும்.
ஒரே ஓட்டமா ஓடிடும்.
அப்ப நம்ம மனசு எப்படி இருக்கணும்? பாம்பு மாதிரி எந்திரிச்சு நிக்கணும். பாம்பு மாதிரி.
எழுந்து நிக்கணும்.
அப்ப நம்ம சின்ன சின்ன ஆசைகள், சின்ன சின்ன உணவுகளை ஒரே ஓட்டமா ஓடிடும். ஒரே ஓட்டமா
ஓடிடும்.
சரி, இப்ப நான் மனசுல மட்டும்தான் கொண்டு வரோம்னா இங்க ரெண்டு வேலை பண்றேன்.
ம்.
மனசுலயும் உணவை பத்தி நினைக்கிறது இல்ல, பசியையும் கட்டுப்படுத்திட்டு வர்றேன்.
ம். ம்.
பசியும்
கட்டுப்படுத்திட்டு வரும்.
அப்ப பசியை கடந்து போகும் பொழுது பசி நின்று போகுது. பசி தானே சாப்பிட சொல்றோம் இல்லையே? பசி தானே சாப்பிட சொல்றோம்.
ம்.
அப்ப பசியவே கட்டுப்படுத்திட்டா
சாப்பாடு மேல கவனம் வராது.
அதுதான் இந்த ரெண்டு ரெண்டு சேரும். சரியா? வேற சந்தேகம் இருக்கா?
ம். பேரிச்சம்பழம் சாப்பிடலாம் இல்ல சாமி, குருவே?
ஓ, சாப்பிடலாம் சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
அ க அ ஆ அது அப்பப்ப 1, 2 போட்டுனே இருக்கிறேன். இன்னைக்கு ஒரு 100 கிராமுக்கு மேல சாப்பிட்டு இருப்பேன்.
நல்லா இருக்குதுங்க, நல்லா இருக்கு.
ம்.
மூஞ்சில நல்லா இருக்கு, கை கால் நல்லா இருக்கு.
ம். ம். ம்.
இப்படிலாம் இந்த கை கால் வேலை செய்யறதுல பாருங்க. இந்த தொண்டை வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, இதெல்லாம் எழுதி வைங்க.
ம். ம்.
கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா, எடை குறைஞ்சிரு வச்சிருக்கேன், சிறுநீர் மலம், காலில் சிகப்பா மாறுதா, நாக்கு முழங்காலு கீழே ரத்த ஓட்டம் எப்படி இருக்குது, கையில ரத்த ஓட்டம் எப்படி இருக்குது, கண்ணுல எப்படி ரத்த ஓட்டம் இருக்குது, மூஞ்சி எப்படி மாறி இருக்கு, இதெல்லாம் தினம் பார்க்கணும் இல்லையா?
ம். ம்.
ம், இதெல்லாம் குறிச்சு வைங்க.
ம்.
சரியா? மீண்டும் சந்திக்கலாம் காலையில. சரியா?
சரிங்க சார்.
நன்றி நன்றி நன்றி.
சரி.